கரூர் துயரச் சம்பவத்தை தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழல் நிலவிக் கொண்டிருந்த நிலையில் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் மனு ஒன்றை தற்பொழுது தாக்கல் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த சமூக ஊடகத்தில் கருத்து பதிந்தது தொடர்பான அந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி என்னென்ன விஷயங்கள் ஆதவ் அர்ஜுனாவோட மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். கரூர் நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் போலி வீடியோக்கள், புகைப்படங்கள், சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் போன்றவற்றை பதிவிடக்கூடாது, அப்படி பதிவு செய்வதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில தவெகவினுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் தளத்துல இலங்கை, நேபாளம் போல ஒரு புரட்சி உருவாகும் என்று ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். சிறிது நேரத்தில் அந்த பதிவை அவர் நீக்கியும் விட்டார். இந்த நிலையில அந்த அவருடைய கருத்தின் அடிப்படையில அவருக்கு எதிராக சென்னை சைபர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அதாவது வன்முறையை தூண்டுவது, இரு பிரிவினருக்கிடையே பகைமையை தூண்டுவது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கினுடைய விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றமும் இது சம்பந்தமாக அவருடைய அந்த கருத்தின் பின்புலத்தை விசாரித்து சட்டப்பூர்வமாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா தரப்புல உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுல எக்ஸ் தளத்துல தன்னுடைய பதிவை உடனடியாக நீக்கிவிட்டதாகவும், எந்த உள்நோக்கமும் அந்த பதிவுல தனக்கு இல்லை என்றும், எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழக அரசினுடைய நிலைமையை விமர்சிப்பது மட்டும் இதுல சட்டத்தின்படி குற்றமாகாது. மாநிலத்தை கவிழ்க்க அல்லது இந்தியாவினுடைய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில சதி திட்டத்தில் ஈடுபட்டால்தான் இந்த சட்டத்தின் கீழ் தனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய முடியும். அதுபோன்ற எந்த ஒரு சதி திட்டத்திலும் தான் ஈடுபடவில்லை அல்லது உடந்தையாக இருப்பதாக இருக்கும் வகையிலேயோ அந்த பதிவு இல்லை என்றும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆளுங்கட்சியை விமர்சிப்பது என்பது கிரிமினல் குற்றத்துக்கு சமமானது அல்ல. அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இந்த வழக்கை ரத்து செய்வதுடன் இந்த வழக்கை ரத்து விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் தன்னுடைய மனுவில் முன்வைத்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சுரேஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.